அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை ஒரு புதிய நாளில் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எனவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நாளிதழ்களில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக, தேச எல்லைகள் கடந்த சவால்களை முறியடிக்க நாம் ஒன்றுபடுவோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக மாநாட்டில் உலக அரச மாநாட்டில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்பதாக பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. தேச எல்லைகளை கடந்து எதிர்கொள்ளும் சவால்களுக்கு முகம் கொடுக்க சகலரும் ஒன்றிணைய வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்ற உலக அரச உச்சி மாநாட்டில் நேற்று உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. பொருளாதார அபிவிருத்தி, புத்தாக்கம் மற்றும் அரச நிர்வாக மறுசீரமைப்பில் இலங்கையின் நோக்கு என்ற தலைப்பில் ஜனாதிபதி அங்கு உரையாற்றினார். இந்த உரையில் நிலையான அபிவிருத்தி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பு இதன்போது வலியுறுத்தப்பட்டது. இங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில் ஜனாதிபதி சர்வதேச காலநிலை பிரச்சனைகள் வறியவர்கள் செல்வந்தர் என்ற பாரபட்சமின்றி சகலரது கதவுகளையும் தட்டி கொண்டிருக்கின்றது. மானிட வர்க்கம் தொடர்பான முக்கிய துறைகளில் எதிர்கால உக்திகள் மற்றும் திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இம்மாநாடு உந்து சக்தியாக அமையும். உலகளாவிய சவால்களுக்கு முகம் கொடுக்க சர்வதேச ரீதியிலான கூட்டு செயற்பாடுகளை இப்போது இருக்கின்ற காலகட்டத்தில் தேவைப்படுகின்றன. உடன்படிக்கைகளையும் சட்டங்களையும் முறை சார்ந்த வகையில் அமுலாக்குவது, குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஒத்துழைப்பது, உத்தியோகத்த உத்தியோகத்தர்களின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்காக சுதந்திர ஊடகங்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் வாய்ப்புகளை வழங்குவதன் ஊடாகவே இவற்றை செய்து முடிக்க முடியும். டிஜிட்டல் அணுகல் உரிமைகள், சுற்றாடல் உரிமைகள் உள்ளடங்கலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மனித உரிமைகள் நிகழ்ச்சி நிரலில் புதுப்பிக்கப்பட்ட உலகளாவிய பிரகடனத்தின் அவசியத்தை இம்மாடு இம்மாநாடு கருத்தில் கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அடுத்து தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற இன்னும் மேலதிக செய்திகளாக, கடவுச்சீட்டு வரிசைக்கு ஏப்ரலில் முற்றுப்புள்ளி, அலுவலக உயர் அதிகாரி தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் கடவுச்சீட்டுக்காக காத்திருக்கும் வரிசைகளை இல்லாமல் ஆக்க முடிவு செய்துள்ளதாக குடிவரவு குடியகல்வு துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தற்போது கடவுச்சீட்டுக்கு நிலவுகின்ற பற்றாக்குறை முன்னைய ஆட்சியாளர்கள் நிர்வாக திறமையினமே காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். குடியவ குடிய குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையினர் மூத்த அதிகாரி ஒருவர் இதனை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வந்து காணப்படுகின்றது. எனவே இந்த கடவுச்சீட்டுகளை வந்து பெற்றுக்கொள்வதில் இலங்கையில் இப்போது இருக்கின்ற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக ஒரு சவாலான விஷயமாக வந்து காணப்படுகின்றது. அதைவிட நிறைய பேருக்கு வந்து உடனடியாக வந்து பெற்றுக்கொள்ள முடியாமல் என்ற ஒரு விசனம் வந்து அண்மைய காலங்களில் வந்து அதிகமாக வந்து சொல்லப்படுகின்றது. ஆனால் இதற்கு முன்பதாக இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பதாக ஒரு தகவல், இன்னும் ஒரு செய்தி வந்து சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னு சொன்னால், இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் வந்து இயங்கக்கூடிய அலுவலகம் ஒன்று திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. எனவே அதன் மூலமாக இலகுவாகவும் உடனடியாகவும் மக்களுக்கு இந்த கடவுச்சீட்டுகளை வந்து வழங்க முடியும் என்பது சொல்லப்பட்டது. எனவே அப்படி ஒரு நடைமுறை வந்து வருகின்ற பட்சத்தில் இந்த கடவுச்சீட்டுகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கான வரிசை கணிசமான அளவு குறைவடையும் என்பது ஒரு மிக முக்கியமான விஷயமாக வந்து பார்க்கப்படுகிறது. அடுத்து தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற இன்னும் மேலதிக செய்திகளாக, அதிக விலைக்கு விற்பதற்காக பதுக்கி வைக்கப்பட்ட அரிசி மூடைகள் புறக்கோட்டையில் மீட்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அரிசிக்கு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி அதிக விலையில் விற்பனை செய்வதற்காக புறக்கோட்டை பிரதேச களஞ்சிய சாலையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை அரிசியை நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். சந்தைக்கு அதிக விலையில் விற்பனை செய்வதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாக ஐந்து கிலோ எடை கொண்ட மூவாயிரம் பொதி அரிசியை இவ்வாறு கைப்பற்றப்பட்டதாக அதிகார சபையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேற்படி பகுதியில் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட போது இந்த அரிசி கைப்பற்றப்பட்டது என்றும் அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. தேங்கி கிடக்கும் சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளை துரிதப்படுத்த புதிய திட்டங்கள் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்கு விசாரணைகளை விரைவில் நிறைவு செய்யும் பொருட்டு புதிய வேலை திட்டங்களை தயாரிக்க உள்ளதாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், சில சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு பல வருடங்கள் செல்கின்றன. சுமார் ஐந்து வருடங்களுக்கு பின்னர் கூட இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதுண்டு. இதனால் சாட்சியங்களின் போது சில சிலவற்றை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாமல் சிலர் தடுமாறுகின்றனர். சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத நிலையும் இதனால் வந்து ஏற்படுகின்றது. இவ்வாறு இடம்பெறும் போது குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இடம்பெறுவது உண்டு. எனவே இதனை கருத்தில் கொண்டு இலங்கையில சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகளை உடனடியாக துரிதி துரிதப்படுத்தி அதற்குரிய தீர்வுகளை வந்து பெற்றுக் கொடுப்பதற்கான புதிய திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி மனுஷ ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. தையிட்டியில் வலுக்கும் மக்கள் போராட்டம், மேலதிக போலீசார் விசேட பணியில் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள தமது காணிகளை மீள கையளிக்க கோரி நேற்று இரண்டாவது நாளாகவும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. காணி உரிமையாளர்கள் முன்னெடுத்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு அளித்து மக்களோடு மக்களாக இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். எனவே தையிட்டி பிரதேசத்தில் வந்து அமைந்திருக்கின்ற விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற காணி அதனை சூழ உள்ள மக்களின் பொதுமக்களினுடைய காணிகளை உடனடியாக மீள கையளிக்குமாறு இந்த போராட்டம் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே கணிசமான மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதைவிட இன்னும் ஒரு செய்தி வந்து சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னு சொன்னால், குறித்த பகுதியில் இந்த தையிட்டி பகுதிகள் வந்து போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற பகுதிகளில் அதிகமான போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. எனவே அது இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல நாட்கள் செல்வதற்குரிய வாய்ப்புகள் காணப்படுவதாக வந்து செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கின்றது. அர்ஜுனா எம்பி தாக்கியதில் நபர் ஒருவர் வைத்தியசாலையில், ஹோட்டல் தகராறில் சம்பவம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் தாக்கப்பட்டு காயமடைந்த நபர் தற்போது சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பகுதியில் அமைந்துள்ள ஒரு உணவு விடுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுக்கும் இன்னொரு நபர் ஒருவருக்கும் வந்து வாய் தகராறு வந்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் வந்து இரண்டு பேரும் வந்து தர்க்க ரீதியாக வந்து சண்டை பிடித்துள்ளார்கள். அதுக்கப்புறம் வந்து கைகலப்பில் வந்து அந்த சண்டை வந்து நிறைவடைந்திருக்கிறது. எனவே இதனால் காயமடைந்த ஒருவர் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி வந்து காணப்படுகின்றது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் நூற்று முப்பத்தி ஒன்பது பேருக்கு உடனடி இடமாற்றங்கள், போலீஸ் ஆணைக்குழு அவசர நடவடிக்கை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் நூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உடனடி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முதல் இந்த இடமாற்றம் அமுலுக்கு வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் செயலாளரின் அனுமதியுடன் இந்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தையிட்டி விகாரை விவகாரம், கஜேந்திரகுமார் எம்பிக்கு நீதிமன்றம் அழைப்பாணை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு மல்லாகம் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பிலேயே இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் வீட்டிலிருந்து மஹிந்த வெளியேறுவார், குரங்குகளை குற்றம் சாட்டுவது ஏற்புடையது அல்ல என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. உத்தியோகபூர்வமாக இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு உத்தியோகபூர்வமான கடிதம் அனுப்பினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெளியேற தயாராக உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூத்த ஊடகவியலாளர் பாரதி ராஜநாய ராஜநாயகத்தின் இறுதிக்கிரியைகள் இன்று என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மின் துண்டிப்பு தொடருமா, இன்று காலை தெரிய வரும் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மின் துண்டிப்பை தொடர்ந்து மேற்கொள்வதா இல்லையா என்ற தீர்மானத்தை இன்று காலை அறிவிக்க உள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் மூன்று மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்துள்ளதால் திருத்த பணிகள் இடம்பெற்று நிறைவேறும் தருவாயில் உள்ளன. எனவே இந்த நிலையில மின் துண்டிப்பை தொடர்வதா இல்லையா என்பது தொடர்பிலான இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளது. இந்த முடிவு இன்று காலை அறிவிக்க உள்ளதாக மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் மிக்க விமலரத்ன தெரிவித்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து நாங்கள் தமிழ் மிரர் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். தையிட்டி தேச விகாரைக்கு எதிராக போராட்டம் என்பதான பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தமிழ் மிரர் பத்திரிகை வெளியாகியுள்ளது. எல்லை தாண்டாவிட்டால் பிரச்சனை எழாது என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நேற்று நாளை பொறுத்த வரைக்கும் கடத்தொழில் மற்றும் கடல் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வந்து ஊடகங்களுக்கு வந்து கருத்து தெரிவிக்கும் போது இந்த விடயத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக இலங்கையினுடைய கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கைகள் வந்து ஈடுபடுவது மாத்திரம் அல்லாமல் இலங்கையினுடைய கடல் வளத்தை சூறையாடுகின்ற நடவடிக்கைகள் அதிகமாக வந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். அதை தாண்டி இவ்வாறான பிரச்சனைகளை வந்து ஈடுபட்டு வருகின்ற நேரத்தில் இலங்கையினுடைய கடற்படையினர் அவர்களை கைது செய்கின்ற போது தமிழகத்தினுடைய தொப்புள் கொடி உறவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி அவர்கள் தப்பிக்க முயல்வது ஏற்றுக்கொள்வதாக இல்லை என்பதாக அந்த செய்தி வந்து தொடர்ச்சியாக காணப்படுகிறது. எனவே இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் தமிழகத்தினுடைய மீனவர்கள் ஈடுபடக்கூடாது. இலங்கையினுடைய கடல் வளத்தை அழிக்கின்ற நாசகாரமான வேலைகளில் அவர்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவது ஏற்புடையது அல்ல என்பது என்பது தொடர்பிலாக நேற்று நாள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது கடத்தொழில் மற்றும் நீரியல் கடல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இந்த கருத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. சர்ச்சைக்குரிய எம்பி அர்ஜுனா ரகளை இருவருக்கு காயம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. விகாரையை இடிக்க வாரீர் கஜேந்திரகுமாருக்கு அழைப்பாணை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சமூக வலைதளங்களில் விகாரியை இடிக்க வாரீர் என பதிவிட்டமை தொடர்பில் விசாரணைக்காக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை எதிர்வரும் பதினான்காம் தேதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. வியாழன் இருளுமா என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் இன்று வியாழக்கிழமை மின்வெட்டு தொடர்பான தீர்மானம் இன்றைய தினம் காலை அறிவிக்கப்படும் என்றும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை மின்வெட்டு தொடர்பில் புதன்கிழமை பிற்பகல் தீர்மானம் அறிவிக்கப்படும் என்றும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. எனினும் தற்போதைய மின்சார தேவையை மேலும் ஆய்வு செய்து நாளை காலை, அதாவது இன்றைய நாளில் அதற்குரிய தீர்மானம் வந்து அறிவிக்கப்படும் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. போலி விளம்பரங்களினால் ஏமாற வேண்டாம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வேலை வாய்ப்புகள் தொடர்பாக வெளியாகும் போலி விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய வங்கியில் வேலைவாய்ப்புகள் உள்ளதாக சமூக வலைதளங்களில் போலியான விளம்பரங்கள் அதிகம் பகிரப்பட்டு வரும் நிலையிலேயே இந்த எச்சரிக்கை இந்த எச்சரிக்கை மத்திய வங்கி விடுத்துள்ளது. அந்த வகையில் இலங்கையின் மத்திய வங்கி நிலவும் எந்த ஒரு வேலை வாய்ப்புகளும் மூன்றாம் தரப்பு தளங்களில் பதிவிறக்கம் செய்யப்பட மாட்டாது அல்லது பதிவேற்றம் செய்யப்பட மாட்டாது என்பதாக மத்திய வங்கி இந்த தகவலை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. குரங்குகளுக்கு கருத்தடை தோல்வி என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் செயற்படுத்தப்பட்ட டோக் குரங்குகளுக்கான கருத்தடை திட்டம் தோல்வியில் முடிவடைந்துள்ளது. குரங்குகளினால் ஏற்படும் அச்சுறுத்தல்களுக்கு தீர்வு காணும் நோக்கிலேயே இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாத்தளை மாவட்டத்தில் கரஸ்கம்பவில் முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்பட்ட குரங்குகளுக்கான கருத்தடை செயல் திட்டமானது பல சவால்கள் காரணமாக தற்போது முடங்கியுள்ளதாக மாவட்ட விவசாய பணிப்பாளர் அஜித் மாணிக்கம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. போலீசாரின் காது மடலை கடித்த திருடன் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அனுராதபுரம் புனித பகுதியில் யாத்திரைகளிடம் இருந்து பணம் பெற்று நகைகளை திருடியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட போதே திருடன் ஒரு போலீசாரின் அதிகாரியின் காது மடலை கடித்ததாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கட்டுப்பாட்டில் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. எதிர்வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை கட்டுப்பாடுகள் வந்து அறிவிக்கப்பட உள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அடுத்த சில நாட்களுக்கு பகலில் வெப்பம், இரவில் குளிர் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் இன்றிலிருந்து வருகின்ற அடுத்த மூன்று நாட்களுக்கு பகல் வேளையில் கடும் வெப்பமாகவும் இரவு வேளையில் குளிராகவும் காணப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்து புழல் சிறையில் திலீபன் அடைப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தியும், வன்னி மாவட்டத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதியுடன் எதிர் அமைப்பு சந்திப்பு என்பதாக மற்றும் ஒரு செய்தியும், ஜனாதிபதியுடன் எதிர் அமைப்பு சந்திப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தமிழ் மிரர் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே நாளிதழ்கள் இன்று நிகழ்ச்சியில் இன்று நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் மற்றும் தமிழ் மிரர் ஆகிய பத்திரிகைகள் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே மீண்டும் நாளைய நாள் சந்திக்கும் வரை அது வரைக்கும் அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.